வெற்றி என்பது எங்களுக்கு வழக்கமா கூட்டம் ஜாஸ்தி ஆயிருச்சா அது வரும் உள்ள ஆள் இருக்கான்னு இருந்தா இன்னும் வேகமா வழிவிட்டு அனுப்புங்க இல்லைன்னாலும் அனுப்பிடுங்க என்ன பேச விடாம சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க இது நான் அவமரியாதையா அதில் ஒரு நோயாளி இருந்தால் எல்லாம் பேசலாமான்னு நாங்கள் பார்த்துருக்கோங்க பல ஆம்புலன்ஸ் இப்படி குறுக்க நடுக்க விடுவாங்க அதுவும் நாங்கள் எங்களுக்கு தெருமூலைகளில் தான் கொடுப்பாங்க கூட்டம் கூடுறதுக்கு நல்லா கூடிருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா காலி ஆம்புலன்ஸ் ஒன்று கத்திக்கிட்டு போகும் அது அவர்கள் குரலாகவே எனக்கு கேட்கணும் ஐயோ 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 இருக்காங்களே அப்படின்னு கேட்கும் எனக்கு சத்தம் அது அவசர உதவி இல்லை வயித்தறிச்சல் அது